சார் வணக்கம் சார். அபி கார்ஸில் சண்டே ஆஃபர் போட்டுட்டோம். இப்போ இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார் இருக்குது. மூணு இண்டிகா இருக்கு பாருங்க. காலையில் ரெண்டு வண்டி டெலிவரி கொடுத்துட்டோம். 2013 மாடல், 14 மாடல், 15 மாடல் சார். மூணு வண்டி அவைலபிளாக இருக்குது. நேற்று மட்டும் ஒரு ஏழு இண்டிகா இருந்தது சார். எல்லா இண்டிகாவுமே கொடுத்துட்டோம் ஒன் பை ஒன்னா. ஏன்னா எல்லா இண்டிகாவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். இன்னைக்கு Saturday சண்டே offer, full and full offer. ஒரு வண்டியை பார்த்தல வீடியோவில் வாங்க. 2013 மாடல் சார். ஒரே ஓனர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும் சார். ஒரு கட்சி பிரமுகர் வச்சு யூஸ் பண்ண வண்டி தான். நாலு டயருமே brand new tyre, leather seat cover எல்லாமே இருக்கும். சீட் கவர் காட்டுங்க. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். எல்லா வண்டியுமே இண்டிகா கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. Leather seat cover, AC working condition, ஒரு தெளிவான வண்டி சார். 2013 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி சார். கிலோமீட்டர் 87,000 ஓடி இருக்கு. டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும் சார். சின்ன சின்ன டச்சப் தான் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. சண்டே ஆஃபர் இருக்கு. நேரில் வாங்க, எதனா குறைச்சி எடுத்துறேன். ஒரே ஓனர் வண்டி சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடல் சார். சிங்கிள் ஓனர் தான் இதுவும். 2014 சிங்கிள் ஓனர், ஷோரூம் கண்டிஷன் வண்டி. 1,20,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. பிரைஸ் இதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. ஒரு சில்வர் கலர் வண்டி, ஃபேன்சி நம்பரோட சார். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 மாதம் கரண்ட்ல இருக்கு. தெளிவான வண்டி சார். உள்ள இன்டீரியர் பாருங்க. இதுவும் லெதர் சீட் கவர் எல்லாமே வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் பாருங்க. தெளிவான சீட் கவர் போட்டிருப்பாங்க. வண்டி எடுத்தா நம்ம அபிகார்ஸில் சாட்டர்டே சண்டே ஆஃபர் மட்டும் இல்லை சார். வாரத்தில் 7 நாளுமே நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த செலவுமே பண்ண வேண்டிய வேலை இருக்காது சார். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியும் 300 400 கிலோமீட்டர் லாங்கில் தான் போகுது. இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான். அடுத்து பாருங்க, 2015 மாடல் சார். இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி தான் சார். இதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. தெளிவாக இருக்கும் வண்டி. கம்பெனி சீட் கவரோட இருக்கும். இதுவும் ஒரு ஓனர் வண்டி தான். 13 மாடல், 14 மாடல், 15 மாடல் சார். எல்லாமே ஆஃபர் பிரைஸில் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்டோ இருக்குது சார். மாருதி ஆல்டோ லோ பிரைஸ் வண்டி. வண்டி பேப்பர் எல்லாமே 25 வரைக்கும், 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. நம்ம இது கேட்குற பிரைஸ் வெறும் 85,000 மட்டுமே கேட்குறோம். நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். சாட்டர்டே சண்டே ஆனால் அபிகார்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் தான். நம்ம லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். நன்றி, வணக்கம்.